ஆக்டர் மற்றும் டைரக்டரான BHAGYARAJ அவர்கள் அவங்க ஒய்ஃப் பூர்ணிமா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களோட ஃபார்ட்டி ஃபஸ்ட் ஆனிவர்சரி வந்து ரீசெண்டாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. சில மெமரபிளான மொமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமா மேம் ஷேர் பண்ணி இப்போ தான் வந்து கல்யாணம் நடந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே நாற்பத்தோரு வருஷம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களோட மெமரபிளான மொமெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கேக் கட்டிங்லாம் பண்ணியிருந்தாங்க. இன்னும் அவங்களோட மெமரிஸ் அதிகப்படுத்துறது பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் அந்த கை மோல்டில் எடுப்பாங்கள்ல, ஸோ அது மாதிரி ஒன்றா சேர்ந்து எடுத்து அதை ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே பார்க்கவே லவ்லியாக இருந்துச்சு. உங்கள் வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமா வந்து நிறைய படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. BHAGYARAJ சார் பார்த்திங்கன்னா நிறைய படம் டேரக்டும் பண்ணியிருக்காரு. சூப்பரான ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா டார்லிங் டார்லிங் டார்லிங்ன்ற மூவியை வந்து டேரக்ட் பண்ணி நடித்தது தான் BHAGYARAJ சார். அப்போ தான் ரெண்டு பேருமே ஒன்றா நடிச்சிருந்தாங்க. அப்போ தான் லவ் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களோட மேரேஜ் லைஃப்பில் தொடர்ந்து வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்களோட அழகான சில மொமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமா மேம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் என் லைஃப்பில் வந்ததில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ஒவ்வொரு நாளும் வந்து மகிழ்ச்சி ஆக்கிட்டே இருக்கீங்க, உங்களோட நீங்கள் ஒரு லைஃப் பார்ட்னராக இருக்கிறதுல நான் ரொம்பவே கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூர்ணிமா மேம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவர் கூட இருக்க சில அழகான மெமரிஸ் வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமா மேம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப லவ்லியாக இருந்துச்சு. இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா சில இதிலெல்லாம் ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. சீரியல்லையும் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க பூர்ணிமா மேம். திரைப்படங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா சில ரோல்ஸில் ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. BHAGYARAJ சாரும் சில பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காரு திரைப்படங்களில். பூர்ணிமா மேம் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து சில அழகான மூமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அங்கே ஷூட்டிங் ஸ்பாட் பிரேக் மூமெண்ட்ஸில் க்யூட்டான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. பூர்ணிமா மேம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து பயங்கரமான ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்தப்ப அவங்களுக்கு பயங்கரமான ஃபேன் பேஸ் உண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அழகாக அம்மா ரோலில் நிறைய சூப்பர் ஆக்டிங்லாம் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த ஜோடிக்கும் உங்களோட ஆனிவர்சரி விஷஸ் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷன் மூலமாக ஷேர் பண்ணிக்கோங்க. BHAGYARAJ சார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அவர் டேரக்ட் பண்ண எந்த மூவி உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட்னு சொல்லுங்கள். நிறைய மூவிஸ் இருக்குது, ரொம்ப ஃபன்னியாக நிறைய நடிச்சிருப்பார். ஸோ அதில் வந்து உங்களுக்கு எது மோஸ்ட் ஃபேவரட்ன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க.